வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் இப்போ என்ன மாறிக்கிட்டு இருக்கு இந்த உலகத்தில் அப்படின்றது தெளிவாக தெரியும். அமெரிக்காவை சேர்ந்த ஒரு தொழிலதிபர், ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வரக்கூடிய பெர்ட்ராண்ட் அப்படின்ற ஒரு ஒருத்தர் தான் இந்த பதிவை போட்டிருக்காரு. அதில் ரொம்ப அழகாக ஒரு தொகுத்து வழங்கியிருக்காரு. ஒரு அமெரிக்கரோட பார்வையில் இப்போ அமெரிக்கா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அமெரிக்கா எப்படி உலகத்தை பார்க்குது, வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அதில் அவர் சொல்லக்கூடிய முதல் விஷயம் பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். யூஎஸோடைய அமெரிக்காவுடைய தலையீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க எல்லா நாடுகள்லையும் இருக்கும், தனிநபர்கள் மேலே இருக்கும், அதே மாதிரி எல்லா அரசாங்கங்கள்லையும் இருக்கும். பல உதாரணங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். சிரியாவாக இருக்கட்டும், இப்போ நடந்த ஆட்சி மாற்றம், இதுக்கு முன்னாடி சதாம் ஹுசைனாக இருக்கட்டும், முகமது கடாஃபி அவர்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம அண்டை நாடாக இருக்கக்கூடிய பங்களாதேஷை பாருங்கள், பாகிஸ்தானை பாருங்கள், ஸ்ரீலங்காவை பாருங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஆட்சி மாற்றம், அவங்களுக்கு தேவையான இது, உலகத்தோடைய மொத்த பொறுப்புமே தான் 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 அந்த நாட்டு உலகத்தோடைய தலைவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த, அதாவது செயல்பட்டுக்கிட்டு இருந்த அமெரிக்கா இன்னைக்கு அந்த செயல்படக்கூடிய மிக முக்கியமான நிறுவனங்கள், அந்த இயக்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய யூஎஸ்எய்டு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு டீட்டெயில் காணொலி போட்டிருக்கிறோம். யூஎஸ்எய்டை ட்ரம்ப் இப்போ இழுத்தி மூடிட்டாரு. இந்த ஒரு வீடியோவை நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் டெலிகிராம் சேனல்லையும் பகிர்ந்துருக்கோம், போய் பாருங்கள். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, யூஎஸ்எய்டுன்றது it is been run by radicalised lunatics அப்படிங்கிறாரு. இது ரொம்ப ஒரு டைரக்ட் அட்டாக்கு. லிட்ரலாக சொல்கிறது அப்படின்னா இந்த ஒரு வெறி பிடிச்ச பைத்தியங்களால தான் இது வந்து ரன் பண்ணுறப்படுது அப்படின்றாரு. ஸோ யூஎஸ்எய்டை கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ணுறாங்க. அவர் வந்தபோதே டபிள்யூஹெச்ஓன்னு சொல்லக்கூடிய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய நிதி, இதுலேருந்தும் அவர் வெளியேறினதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி என்இடி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு அமைப்பு இருக்குது, நேஷ்னல் என்டோன்மெண்ட் ஃபார் டெமோக்ரஸி. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் ஜனநாயகத்தை கொண்டு போய் சேர்க்கிறது, ஜனநாயக நாடுகளில் அவங்க ஜனநாயகத்தில் ஒழுங்காக இருக்கிறாங்களா அப்படின்னு கண்காணிக்கிறது, இந்த மாதிரி போன்ற இதை எல்லாமே இவங்க வந்து டிஸ்மேண்டில் பண்ணுறாங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இன்டர்ஃபரன்ஸ் டூல்ஸ், இன்னொரு நாட்டோடைய அரசியலில் இன்னொரு நாட்டோடைய இதில் போய் தலையிடுறதுக்கான இந்த டூல்ஸாக இருக்கக்கூடிய U S AID, N G O funding, W H O funding, என்இடியோடைய funding, இது எல்லாமே இப்போ அவங்க டோட்டலாக டிஸ்மேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறாங்க. ரெண்டாவது, மார்க்கோ ரூபியோ, அவங்களுடைய ஸ்டேட் செக்ரட்டரி, மிக மிக முக்கியமான நபர். இந்த அடுத்த நான்கு வருடங்களுக்கு இவருடைய அப்டேட்ஸும் நம்ம டெய்லி பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அமெரிக்காவுக்கு ஒரு ஃபேமஸ் சேயிங் இருக்குது, when America sneezes the world catches cold அப்படின்ட்டு. அமெரிக்கா தும்முனா உலகத்துக்கே ஜலதோஷம் பிடிக்கும் அப்படின்றது தான். ஸோ அவர் ஒரு பேட்டியில், இந்த பேட்டியோட லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கோம், மறக்காம பாருங்கள். இந்த ஃபுல் பேட்டியை பார்க்க விரும்புகிறவங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த அவர் சொல்கிறார். சோவியத் ஒரு பக்கம், அமெரிக்கா ஒரு பக்கம், இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு பிறகு அந்த தொண்ணூறுகளில் அந்த பனிப்போர் அப்படின்றது முடிவுக்கு வருது. சோவியத் வந்து உடையுது போகுது, ஒரு பதினைந்து நாடுகளாக உடைஞ்சு போகுது. அதன் பிறகு அமெரிக்கா மட்டும்தான் ஒரு வல்லரசாக இருந்துச்சு. அமெரிக்காவுக்கு கிட்ட சைனாவை இன்னைக்கு ரொம்ப நெருங்கி வந்துட்டாங்க சைனா. பட் அன்னைக்கு தேதி பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஐந்து நாடுகளோட மொத்த பொருளாதாரத்தையும் மொத்த இராணுவ வலிமையும் சேர்த்தா கூட அமெரிக்காவுக்கு நிகராகுது. ஸோ ஒரு அன்டிபேட்டடாக ஒரு எந்த ஒரு போட்டியுமே இல்லாத ஒரு சர்வ வல்லமை படைத்த சக்தியாக அமெரிக்கா இருந்துச்சு. இதை அவர் சொல்றார், மார்க்கோ ரூபியோ சொல்றார். அதன் பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, நாமெல்லாம் போய் உலகத்தோட மொத்த பிரச்சனைக்கும் நாம தான் தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை நம்ம ஏற்றுக்கிட்டோம். ரெண்டாவது பாயிண்ட், நம்ம நாட்டோ நாட்டோடைய பாதுகாப்பு மேலே இருக்கக்கூடிய தாக்கம் அப்படின்றது ரொம்ப அதிகமாச்சு. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் நான் போய் சால்வ் பண்ணுறேன், நாங்கள் தான் எல்லாமேன்னு சொன்னதுனால நம்மளோட நான் தேசத்தோடைய பாதுகாப்பு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு அதில் அப்படின்றாரு. நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த யூனிபோலார் வேர்ல்டு, ஒரு நாடு அந்த நாடு என்ன சொல்லுதோ மிச்ச நாடுகள்லாம் கேட்கணும், இது ரொம்ப நாள் போகாது, இது இருக்கவும் கூடாது அப்படிங்கிறாரு. இது யார் சொல்றதுன்னு பாருங்க, அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி, ட்ரம்ப்புக்கு அடுத்தது ஒரு சர்வ வல்லமை படைத்த ஒரு நபர்னு கூட அவங்க துணை ஜனாதிபதி டி ஜேடி வேன்ஸை விட அதிகமான பவர் இந்த பதவிக்கு தான் இருக்கு. அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரே பவர் நாட்டை உலகத்தை ஆண்டுட்டு இருக்கிறது நல்லது கிடையாது அப்படின்ட்டு. ஐந்தாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி பார்த்தாலும் இந்த மல்டி போலார் வேர்ல்டு அப்படின்றது வரும். பல சக்திகள் கொண்ட ஒரு உலகமாக தான் என்றைக்குமே இருந்திருக்கு, அது என்னைக்கா இருந்தாலும் வரதான் போகுது. இப்போ அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றதுல சைனா, ரஷ்யா கொஞ்சம் அப்படிங்கிறது நல்லா கவனிங்க. சைனாவை வந்து ஒரு முதல் எதிரியாக ஃபிக்ஸ் பண்ணுறாரு, ரஷ்யா கொஞ்சம் நமக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோக் நேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி நார்த் கொரியா, வடகொரியாவும் ஈரானையும் சொல்றாரு. அதன் பிறகு அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவதா நம்மளுடைய பாலிசி இப்போ வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய பாலிசின்றது தேசத்தை, அதாவது அமெரிக்காவை முதல்ல வைக்கக்கூடிய நேஷன் ஃபர்ஸ்ட்ன்ற பாலிசி தான் இருக்குமே தவிர தேவையில்லாமல் போய் சண்டைகளை ஆரம்பிக்கிறது, இல்லை ஒரு கான்ஃப்ளிக்டில் போய் இறங்குறது. இவங்க ஈராக்கில் போனாங்க, ஆப்கானிஸ்தானில் போனாங்க, வியட்நாமில் போனாங்க, கொரியாவில் போனாங்க, பல சண்டைகளை நம்ம பார்த்துருக்கோம். இனிமே இதில் நாங்கள் போக போகிறது கிடையாது அப்படிங்கிறாரு. அதன் பிறகு அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, உலகப்போர் அப்போ ஒரே ஒரு நாடுகிட்ட தான் அணுகுண்டு இருந்துச்சு. ஸோ உலகத்தை அழிக்கணும் அப்படின்னு நினச்சா அமெரிக்காவில் மட்டும்தான் முடியும். ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல பத்து நாடுகள் கிட்ட அணுகுண்டுகள் இருக்கு. இந்த பத்து நாடுகள் நினைத்தா உலகத்தை யாராலையும் முழுதாக அழிக்க முடியும். மனித உயிர்களே இல்லாமல், எந்த ஒரு உயிரினமே இல்லாமல் அளவுக்கு பண்ண முடியும். இன்னைக்கு விஷயம்லாம் நிறையா மாறிடுச்சு அப்படின்றாரு. ஏழாவது அவர் சொல்றது, இந்த போஸ்ட் வார் ஹெகமனி, அதாவது ரெ- இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம், ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே டிக்ளைன் ஆகுது. அமெரிக்கா ஒரு பெரிய சக்தியாக ஒரு பக்கம் வருது. கிழக்கில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா ஒரு பக்கம், அதாவது அன்னைக்கு இருந்த சோவியத் ஒரு பக்கம் வருது. இப்போ இந்த ஹெகிமோனினால நாம முதல்ல இருக்கணும் அப்படின்னு அதை நினைச்சதுனாலேயே பல நாடுகள் நம்மளை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு நாம என்ன அதை பார்க்குறோம்னா, இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையில அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் எல்லாமே கிட்டத்தட்ட பில்லியன் கணக்கான டாலர் வந்து அவங்க உள்ள போறாங்க, எடுத்துட்டு போறாங்க. அதே மாதிரி சிரியால பார்த்தீங்கன்னா அமெரிக்கா உள்ள ட்ராக் ஆச்சு. ஆப்கானிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா அமெரிக்கா உள்ள ட்ராக் ஆச்சு. ஸோ நம்ம நம்பர் ஒன்னா இருக்கணும் அப்படின்றத பல நாடுகள் நம்ம பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது தவிர என்ன சொல்றாருன்னா, இந்த சோ கால்டு அலைஸ் ரொம்ப முக்கியமாக பாருங்க, இந்த கூட்டாளிகள்னு சொல்லக்கூடிய கனடா, மெக்சிகோ, இந்த மேலை நாடுகள்னு சொல்லக்கூடிய ஐரோப்பிய நாடுகள், இவங்க எல்லாருமே நம்மளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது தான் இவருடைய கூற்று. ஒன்பதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் attempt to run the world இது வந்து முடிஞ்சு போச்சு, இது தேவையே கிடையாது, நாமளும் ஒரு பெரிய சக்தி, நம்மக்கிட்ட யாரும் வரக்கூடாது, நெருங்கி வரக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம வலிமையாக இருக்கணும், ஆஹ் இன்னொரு ஒரு பெரிய சக்தியாக இருக்கணுமே தவிர ஒரு இன்டிஸ்பென்சபிள் நேஷனாக நம்ம இருக்க முடியாது அப்படிங்கிறது. இப்போ இப்போ பல சக்திகள் உலகத்தில் இருக்குது. இதுவும் இந்தியாவும் இதுதான் பேசுகிறாங்க, சைனாவும் இதுதான் பேசுது. பட் சைனா பேசுறதுல ரெட்டை அர்த்தம் இருக்குது. மத்திய கிழக்குல இருந்து இந்த பக்கம் டுவர்ட்ஸ் ஈஸ்ட் நான் ராஜா, அந்த பக்கம் உன் ஏரியா அப்படின்றது தான் சைனாவோட இது. மல்டி போலார்னு சொல்றது அவங்க ரெண்டு பவர் பவர் சொல்றாங்க. அமெரிக்கா ஒரு பக்கம், சைனா ஒரு பக்கம். ரஷ்யா சொல்றது மல்டி போலார், சைனா ஒரு பக்கம், அமெரிக்கா ஒரு பக்கம், ஐரோப்பால தன்னோட தாக்கம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரஷ்ய அதிபர் சொல்றாரு. நாமளும் மல்டி போலார் வேர்ல்டு அப்படின்னு சொல்றோம். எல்லாருக்கும் எல்லா சக்திகளும் ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த இடத்துல வருது. ஸோ இதை ஒரு இதை என்னைக்கா இருந்தாலும் இது நடந்ததாக ஆகும். இதை இதை நடத்த முடியாது, அமெரிக்காவை யாரையும் வீழ்த்த முடியாது, அமெரிக்கா தான் என்றைக்குமே நம்பர் ஒன்னாக இருக்கும் அப்படின்றது பாசிபிள் இல்லை அப்படிங்கிறார் அவர். அதே மாதிரி என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்பது பாயிண்ட்ஸ் அவர் பேசினது நிறைய பேசியிருக்காரு. பட் அதோடைய சம்மரி நம்ம பார்த்தோம், முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இப்போ பெர்னாண்ட் என்ன சொல்றாருன்னா, இந்த கட்டுரையை இந்த சம்மப் பண்ண ஒருத்தர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அமெரிக்காரோட பார்வை நல்லா கவனிங்க. ஹெகிமோனி இந்த உலகத்தோடைய நம்பர் ஒன் சக்தியா அமெரிக்கா இருக்கிறது என்னைக்கா இருந்தாலும் முடிவுக்கு வரதான் போகுது. பெட்டர் நம்ம நம்ம டேர்ம்ஸ்ல அதை முடிச்சுக்குவோம் அப்படின்ட்டு அதை தான் இப்போ ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்காருன்றதை அவர் தெளிவாக சொல்றாரு. ஏன்னா அவங்க நாட்டுக்குள்ள நூற்றுக்கணக்கான பிரச்சனை இருக்கு. உலகத்திலேயே அதை அதிகமாக கடன் வாங்கின நாடுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். உலகத்திலேயே அதிகமாக போதைப் பொருள் எங்கே புழக்கத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அமெரிக்கா தான். அதே மாதிரி உலகத்திலேயே எங்கே ரொம்ப அவங்களுக்கு வந்து இந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேபிட்டலிஸ்டிக்காக போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அமெரிக்கா தான்.
விலையேற்றத்தில் ஆரம்பித்து ரியல் எஸ்டேட்டில் ஆரம்பித்து அவங்க மிடில் கிளாஸ் வந்து ரொம்ப சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இனி இன்டர்னலாக பார்க்க போகிறாங்க அப்படின்றத நாமளே கணிச்சிருந்தோம். ட்ரம்ப் பதவிக்கு வரத்துக்கு முன்னாடியே அமெரிக்கா தன்னுடைய உள்நாட்டு விவகாரங்களில் தான் பிஸியாக இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இன்னைக்கு அவங்க கை வைக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னு பாருங்க. பனாமா அமெரிக்காவுடைய அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, கிரீன்லாண்டு அதுவும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய அந்த ஹெஜிமோனிக்கு, அதாவது அந்த ரீஜனல் இதுக்கு அவங்க வராங்க. இதை தாண்டி பனாமா கெனல் பற்றி பேசினாங்க, கனடாவை ஐம்பத்தோராவது மாநிலமாக ஆக்கணும்னு பேசினாங்க. இதை தாண்டி இந்த பக்கம் அவங்க வரவே இல்லை பாருங்க. ஸோ இதில் தான் இங்கே வந்து மெசேஜ் வந்து கிளியராக இருக்குது. ஸோ இந்த அலைஸ் அப்படின்றது கூட்டாளிகள், நேட்டோ என்னோட கூட்டாளிகள், சியட்டோ சென்டோ இந்த மாதிரி போன்ற கூட்டாளி தத்துவம்லாம் அந்த காலத்தோட முடிஞ்சு போச்சு. இனிமே வரக்கூடிய காலங்களில் பைலேட்ரல் ரிலேஷன்ஷிப், உறவுகள் தான் இருக்கும். அந்த உறவுகள்ன்றது ஒருத்தர் ஒருத்தர் குடுக்கல் வாங்கல்ல இருக்கும் அப்படின்ட்டு இந்த கட் இந்த ஆய்வை அவர் பற்றி பேசும் பொழுது அதே நேரத்தில் ட்ரம்ப் ஒரு விஷயத்த பேசுகிறார். இப்போ நம்ம அந்த டாரிஃப் போட்டிருக்கிறத பார்த்துருக்கோம். கனடா மேலே இருபத்தஞ்சு பர்சன்ட், மெக்சிகோ மேலே இருபத்தஞ்சு பர்சன்ட், சைனா மேலே பத்து பர்சன்ட். இப்போ அடுத்தவர் என்ன சொல்றாருன்னா, ஐரோப்பிய யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பில்லியன் டாலர் அளவுக்கான ட்ரேட் டெபிசிட் இருக்கு. அதாவது ஐரோப்பா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பில்லியன் டாலர் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அமெரிக்காவுடைய எக்ஸ்போர்ட்ன்றது கம்மியாக இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து பேசணும் அப்படின்ட்டு. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பைடன் அரசாங்கத்தில் கூட்டாளிகள். ஜி செவனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எல்லாரையும் கை கொடுத்துட்டு ச சந்தோஷமாக பேசிட்டு கட்டி பிடிச்சிட்டு சுற்றுறதை நம்ம பார்ப்போம். ஸோ இந்த பாயிண்ட்டை தான் அவர் வந்து சொல்றாரு, இனிமேல் அலைஸ்ன்றது இதுவே கிடையாது. ஸோ நாட்டோட எதிர்காலம் என்ன ஆகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். கண்ட்ரோல்டு விட்ராயல் அப்படின்றார் அவர். அதாவது இப்போ திடீர்னு ஒரே நாள் அமெரிக்கா வந்து இல்லைப்பா நேற்று வரைக்கும் நான் பெரிய சக்தியாக இருந்தேன், இனிமேல் எனக்கு தேவையில்லை, யார் என்ன வேணால் பண்ணிட்டு போங்கன்னு வர முடியாது. அமெரிக்காவுடைய டேர்ம்ஸில் சைனாவை எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு, இந்தியாவை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு, ரஷ்யாவை எந்த இடத்துல வைக்கணுமோ அங்கே வச்சு, இவங்க ஒரு இடத்துல ஒரு பெரிய பவர்ஃபுல் ஸ்டேட்டஸ் வச்சு தேவைப்பட்டால் நாளைக்கு நான் திரும்பவும் வருவேன், என்னால் அவங்க யாரையும் தாக்க முடியும் அப்படின்றத இராணுவ வலிமையை வச்சுக்கிட்டு தான் போகணும் அப்படின்றதெல்லாம் அவங்க பிளான் பண்ணிட்டாங்க ஏற்கனவே. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மல்டி போலர் வேர்ல்டு, பல சக்திகள் இன்னைக்கு உருவாயிடுச்சுங்க, இதெல்லாம் தடுக்கவே முடியாது. இதை ஒன்று நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்க, இந்த ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணுங்க. இல்லை நான் தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும், நானா நம்பர் ஒன்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கான்ஃப்ளிக்ஸில் நீங்கள் போய் இறங்கி இது இந்த நீங்கள் நம்பர் ஒன்னாக இருக்கணும், நான் தாதாவாக இருக்கணுன்றதுக்காகவே நீங்கள் பெரும் செலவை நீங்கள் பண்ணுவீங்க. அந்த பெரும் செலவை நீங்கள் பண்ணும்போது போர்களில் நீங்கள் தொடர்ந்து செலவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய நாடு என்ன ஆகுன்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சோவியத். ஆப்கானிஸ்தானில் கரெக்டான டைமில் அவங்க வெளியேறி இருந்தாங்கன்னா சோவியத் உடஞ்சிருக்கிற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். ஸோ இப்போ அந்த வாதத்தை அவர் வைக்கிறாரு, நீ நம்பர் ஒன்னாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நீ கண்டபடி செலவு பண்ணிட்டு இருந்தேன்னா America will fall on own weight அப்படிங்கிறாரு. இந்த இவ்வளோ பெரிய நாடு, இவ்வளோ பெரிய கடன்லாம் நாளைக்கு இதாச்சுன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த பாயிண்ட் வந்து அவர் சொல்றாரு. அதே மாதிரி அமெரிக்காவுடைய அந்த ரூல் பேஸ்ட் ஆர்டர் எல்லாமே ஒரு சட்டத்திட்டத்துக்கு உட்படி தான் நடக்கணும். நல்ல விஷயம் தான், சட்டத்திட்டத்துக்கு உட்படி எல்லாருமே நடக்கிறது நல்ல விஷயம் தான். ஆனால் சட்டத்தை நான் மட்டும்தான் ஏற்றுவேன் அப்படின்றது இவங்களுடைய பழைய பாலிசியாக இருந்தது. இவங்களுடைய கேபிட்டலில் நடக்கக்கூடிய ரியாட்டு, அங்கே நடந்த பிரச்சனைகள், இவங்களுடைய இனவெறி, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆப்பிரிக்கால இருந்த அந்த சமூகம், அவங்கள இவங்க ட்ரீட் பண்ணுற விதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே இவங்க பற்றி பெருசாக பேசிக்க மாட்டாங்க. ஆனால் இந்தியாவை கேவலமாக பேசுறது, பாரதத்தை வந்து சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு ரிப்போர்ட் எடுத்து அனுப்புறது, இங்கே வந்து ஜனநாயகம் சரியில்லை அப்படிங்கிறது, இந்த மாதிரியான நடவடிக்கைகள் இவங்க தொடர்ந்து ஈடுபட்டு இருந்தாங்க. இனி அந்த இது வராது, கம் டு ரியாலிட்டி அப்படின்றது தான் இன்றைக்கி நிதர்சனமான உண்மை. ஸோ ஒரு மேஜர் ஷிஃப்ட் இப்போ நடக்க போகிறது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. இதனால நமக்கு என்ன சாதக பாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய வளர்ச்சி, குறிப்பாக ஆசியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகள் அந்த ரீஜனல் எஜிமோனி அப்படின்றதுல நமக்கு வந்து ஒரு மெயின் ரோல் இருக்குது. குளோபல் சவுத் அப்படின்னு சொல்லக்கூடிய பூமியோட மத்திய ரேகைக்கு கீழே இருக்கக்கூடிய நாடுகள், இதோட ஒரு தலைவனா பிரதிநிதியா இந்தியா தான் வரணும் அப்படின்றதுல அமெரிக்கா தெளிவாக இருக்கிறாங்க. இந்த இடத்துல சைனாக்கு விட்டுறக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலங்களில் நாம் இந்த நாடுகளுடைய ஒரு ஜனநாயகம் ரீதியாக யாரையும் அடக்கி ஆளாமல், இந்த அமெரிக்கா போன்ற சைனா போன்ற நாடுகள் பண்ணக்கூடிய வேலையை பண்ணாமல் அவங்களுக்கு ஒரு ஜென்யூனான ஒரு ரீஜனல் லீடர்ஷிப் இந்தியாவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை நம்ம எப்படி ஃபாரின் பாலிசி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்றத பொறுத்து இருக்குது. ஏன்னா சைனா செலவு பண்ணுற மாதிரி கோடிக்கணக்கான பணத்தை கொண்டு போய் இந்த நாடுகள் வந்து கொட்டவும் முடியாது, அது தேவையும் கிடையாது, நம்மகிட்ட அந்த அளவுக்கான பொருளாதாரமும் கிடையாது. ரெண்டாவது எடுத்தீங்க அப்படின்னா இந்தியா தன்னுடைய ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமின்னு சொல்லக்கூடிய தன்னோட முடிவுகளை தானே எடுக்கணும். இதுக்கு அமெரிக்காவுடைய தூதர் போன வருடம் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னு பார்த்தோம். உங்களுக்கு போருன்னெலாம் வந்துச்சுன்னா ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமிலாம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லி நக்கல் நையாண்டி பண்ணார். ஸோ இனி நம்மளுடைய முடிவுகள் ரஷ்யாட்டேருந்து நம்ம ஆயில் வாங்கணுமா ஈரான்ட்டேருந்து ஆயில் வாங்கணுமான்றதை நம்ம தான் முடிவு பண்ணுமே தவிர அமெரிக்காவோ இல்லை ஐரோப்பாவோ முடிவு பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல நமக்கு ஒரு எல்போ ரூம் கிடைக்குது. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம நாட்டுக்கு தேவையான விஷயங்களை கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து மிக மிக பெரிய வாய்ப்பு வந்து இருக்குது. இதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவுடைய தலையீடுகள், குறிப்பாக இந்த என்ஜிஓக்கள், நம்ம விவசாய போராட்டமாக இருக்கட்டும், சிஏ போராட்டமாக இருக்கட்டும், நாட்டில் நடந்த பல போராட்டங்களுக்கு இதற்கான ஃபண்ட்ஸு, இதற்கான உதவிகள் எல்லாமே எங்கேருந்து வந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இனி வரக்கூடிய காலங்களில் நாம் எடுக்கக்கூடிய சில முக்கியமான சீர்திருத்த நடவடிக்கைகள் அது எல்லாத்துக்குமே இந்த ஃபுல் டைம் போராளிஸு இவங்களுடைய அந்த அஜிடேஷன் அதை எப்படியாவது அதை சீர்குலைக்கணும்னு பார்க்கறது, இந்த இடத்துல நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. நீ வரக்கூடிய காலங்களில் எழுதி வச்சுக்கோங்க, இந்த என்ஜிஓக்களோட ஃபண்டிங் அப்படின்றது அமெரிக்கா அங்கே ஃப்ளக்கை பிடுங்கிட்டார், ஏற்கனவே அங்கே ட்ரம்ப் இருந்து எடுத்துட்டார், பிடுங்கிட்டார். இனி இந்த டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதரவாளர்கள் இவங்க தங்களோட கை காசை போட்டால் மட்டுமே தான் உண்டே தவிர அமெரிக்கா அரசாங்கம் ஆட்சி மாற்றங்கள் இது போன்ற விஷயங்கள்ல பெரிய லெவலில் இறங்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கான ஆட்களையும் அவங்க மாற்றிட்டாங்க. அட்லீஸ்ட் நாலு வருஷம் நம்ம வந்து டபுள் ஷேராக இருக்கலாம். ஸோ இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ரிஃபார்ம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சீர்திருத்தங்களை முன்னெடுத்துட்டு கொண்டு போகிறதுக்கு. அதே சமயம் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் இமி இமிகிரண்ட்ஸ் அண்ட் ஃபாரினர்ஸ் பில் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த சட்டத்தோட கொண்டு வந்த டைமிங் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். இது இதை எடுத்துகிட்டு வந்த டைமிங் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாராளுமன்ற கூட்டத்தோட பட்ஜெட் கூட்டத்தோட நம்ம பார்த்தா கூட அமெரிக்காவுடைய பேச்சுவார்த்தைக்கு பிறகு தான் இப்போ நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இவங்களோட தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்றதுல நெகட்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய இராணுவத்தை வலிமைப்படுத்த வேண்டிய இப்போ தேவை வந்து வந்துருச்சு. அமெரிக்காவை நம்பியோ நாளைக்கு எதை நம்பியோ சைனாவை நம்ம உட்காந்துருக்காரு, சைனாவை எதிர்த்து உட்காந்துருக்க முடியாது. சரி, நாளைக்கு இந்தியா சீனா பிரச்சனை வந்துருச்சு, அமெரிக்கா வந்து ஆயுதங்களை கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அவங்க எதையும் ஃப்ரீயாக கொடுத்தது கிடையாது, கொடுக்கவும் போகிறது கிடையாது.
நாளைக்கு அமெரிக்காவோ இல்லை வேற ஒரு நாடோ பாரதத்துக்காக வந்து சண்டை போடும் இல்லை துணை நிற்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. நம்மளுடைய யுத்தங்கள் நம்ம தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும், நம்மளுடைய பிரச்சனைகளை நம்ம தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். இது தாண்டி அமெரிக்கா ஆதரவுக்கு வரும், ஐரோப்பா ஆதரவுக்கு வரும் நம்ம நம்பி உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா அதற்கான இது கிடையாது. ஏன்னா அந்த பிரச்சனையில் ட்ரம்ப் அவர்கள் தலையிடுவார், பேச்சுவார்த்தை நடத்துவார், அதன் பிறகு கொஞ்சம் ஆயுதங்கள் கொடுக்க வாய்ப்பு இருக்கே தவிர அதை தாண்டி எதையும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது தாண்டி இப்போது முக்கியமான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்வான் தாய்வான் அதோட செக்யூரிட்டி அதுதான் இப்போ பார்த்தாகணும். அதே மாதிரி உக்ரைன் அதோட செக்யூரிட்டி அந்த நாடு தான் பார்த்தாகணும். வளைகுடாவில் இருக்கக்கூடிய நாடுகள் இவங்க அந்த ஷியா சன்னின்னு சொல்லி பிரிஞ்சு சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னா அங்கேயும் அமெரிக்கா எந்த ஒரு நிலையும் எடுக்க போகிறது கிடையாது. அந்த இடத்துலையும் அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை அவங்க சால்வ் பண்ணி தான் ஆகணும். அமெரிக்காவுடைய இராணுவ நடவடிக்கைகள் இனிமேல் இங்கே அளவுக்கு பெரிய பெரிய லெவலில் இருக்காது. அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு அவங்களுடைய இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ், அந்த அரசாங்க இயந்திரமே கெட்டு சீர்குலைஞ்சு போயிருக்கு அப்படின்றதான் ட்ரம்ப்பும் அவருடைய ஆதரவாளர்களும் சொல்கிறாங்க. அதை நோக்கி மட்டும்தான் அவங்க போவாங்க. இந்த காணொலியை ஃபுல் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து நமக்கு ஒரு மிக முக்கியமான பொலிட்டிக்கல் மெசேஜும் இருக்குது. நன்றி, வணக்கம், ஜெயன்.